வள்ளி வேலன் சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நினச்ச மாதிரியே கல்யாணத்தை நிறுத்திடுறாங்க. ரத்தனவேல் வந்து சரி சாயந்தரம் நல்ல முகூர்த்தம் இருக்குதுல்ல, ரெண்டு கல்யாணத்தையும் ஜோடியை நடத்திடலான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஐயரும் சரி அதுக்கு முன்னாடி ஒரு பரிகாரம் பண்ணிடலான்னு சொல்கிறாங்க. அதுக்கும் எல்லாரும் சம்மதம் சொல்கிறாங்க. முத்து வேலன் கிட்ட வந்து எங்கே நீ ரேணுகா கழுத்தில் தாலி கட்டிடுவியோன்னு பயந்துக்கிட்டே இருந்த ஐயாவே வந்து இந்த கல்யாணத்தை தள்ளி போட சொல்லி சொல்லிட்டாரு. இன்னும் சாயந்தரம் வரைக்கும் டைம் இருக்குதுங்கிறாங்க. அப்பா அதுக்கு காரணமே நான் தான் சொல்கிறாங்க வேலன். என்னடா சொல்கிற நீயா அப்படின்னு கேட்கவும், ஆமாப்பா நீ என்ன சொன்னா ஐயா இப்படி தள்ளி போட சொன்னாங்கன்னு கேட்குறாங்க. ஐயம்க்கு ஃபோன் போட்டு அவர்கிட்ட தான் நான் ஹெல்ப் கேட்டேன், அவரும் எனக்கு உதவுனாரு. நம்ம ஐயாவை அங்கே கட்சி ஆஃபீஸ்க்கு வர சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம தலைவரும் கல்யாணத்தை கூட பார்க்காம கட்சி ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. நம்ம ஐயா திரும்பி வரும்போது நல்ல நேரம் முடிஞ்சிருச்சுன்னு ஐயர் சொல்லிட்டாங்க. சரி சாயந்தரமா இந்த முகூர்த்தத்தை வச்சுக்கலான்னு இப்போ தள்ளி போட்டிருக்காங்க, இதுதான் காரணம்னு சொல்றாங்க வேலன். அப்பாடா எப்படியோ ரேணுகா கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஒன்றும் கவலைப்படாத, நான் வள்ளி கழுத்துல தான் தாலி கட்டுவேன்னு சொல்லி அனுப்புறாங்க வேலன். வள்ளி டென்ஷனா இருக்காங்க. அண்ணன் வெளியில போறதுக்கு காரணம் யாரு, இந்த வேலன் தானா? அண்ணன் மட்டும் வெளியில போகாம இருந்திருந்தானா இந்த வேலன் ரேணுகா கழுத்துல தாலியை கட்டியிருப்பான்னா அந்த மஞ்சள் கூட இறங்காஞ்சிருக்கும். அக்கா எனக்கு இந்த கல்யாணத்துல சந்தேகமா இருக்கு, தாலி கட்டுற நேரத்துல மாமா எதுக்காக வெளியில போனாரு, இந்த வேலன் தான் ஏதாவது திட்டம் போட்டு அனுப்பியிருப்பானாங்கிறாங்க. ஜானகி தாண்டா உள்ள வரும்போதே என்கிட்ட சவால் விட்டா நிச்சயமா இந்த கல்யாணத்தை நடத்தி தருவேன்னு, ஒருவேளை அவ கூட பண்ணிருக்கலாமல்லன்னு வேதவள்ளி ஜானகி மேல சந்தேகப்படுறாங்க. பாருடா தம்பி, வேலனும் சரி வள்ளியும் சரி நம்மளை தாண்டி என்னதான் இவங்க திட்டம் போட்டாலும் இவங்க திட்டமெல்லாம் பலிக்காது. கூட என்கிட்ட சவால் விட்டுட்டு தான் உள்ள வந்தா. அது மனுஷியா அவ பேரில் தான் எனக்கு சந்தேகமா இருக்கு, அவளை மட்டும் கல்யாண மண்டபத்தில் விட்டு வெளியே அனுப்பிட்டா நம்ம போட்ட திட்டமெல்லாம் சரியா நடக்குங்கிறாங்க. அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, அவளை வெளியே எப்படி அனுப்புறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் அங்கிட்டு போறாங்க. அக்கா வள்ளியை பாக்குறதுக்காக அவங்க ரூமுக்கு போறாங்க. வா ரேணுகான்னு கூப்பிடுறாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இந்த கல்யாணம் கடைசி வரைக்கும் நடக்கவே கூடாதுன்னு நீங்க தான் ஏதாவது திட்டம் போட்டீங்களான்னு கேட்கறாங்க ரேணுகா. நான் எதுக்காக அப்படியெல்லாம் செய்ய போறேங்கிறாங்க வள்ளி. மேல இன்னும் ஆசைப்பட்டு தான் இருக்கீங்களா, வேலுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களான்னு கேட்கறாங்க ரேணுகா. கண்டிப்பா சத்தியமா நான் வேலு மேல ஆசைப்படலை, நான் காதலிச்சது உண்மைதான், இப்ப நான் மறந்துட்டேங்கிறாங்க. அப்படி அப்படின்னா எனக்கும் வேலனுக்கும் நடுவுல இடையில நீங்க வரமாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு சத்தியம் வாங்கிக்கிறாங்க ரேணுகா.